பேஸ்புக் பாவீங்க, ஆனா அதை தீனுக்கா வேண்டி பாவீங்க, தீனுக்கா வேண்டி பாவீங்க. உங்களுக்கு முகப்பத்தானவங்களை எடுங்க, அதுல நாலு ஹதீஸ போடுங்க, கொரோனா போடுங்க, உலமாக்களோட பயணம் உங்களோட கொள்கையில உள்ள உலமாக்களோட பயணத்தை போடுங்க, நல்ல விஷயத்த பாருங்க, பாவத்தை அப்லோட் பண்ண வேணாம். எனக்கு என்ன நடக்குது தெரியுமா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், எந்த மனிதன் மூமின்களுக்கு மத்தியில பாவத்தை அந்த பரப்புறத்துக்கு ஆசைப்படுவானோ, லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இவனுக்கு மறுமையில மட்டும் இல்ல மௌத்தா போகுது உலகத்திலே நாங்க பனிஷ்மெண்ட் கொடுப்போம். அல்லாஹ் பாதுகாப்பான். இன்னைக்கு என்ன செய்றீங்க நீங்க? பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, உங்களோட போன்ல முதலாவது வேலை என்ன? இப்ப புதிய படம் என்ன வந்திருக்குது, ஒவ்வொரு பேர் வைக்கிற தலையிட படம், கால்ட படம், கொம்புட படம், வாழ்ந்த படம், இன்னும் கொஞ்ச நாள் பொக்கையிட படம் என்ன வரும். வந்த சரி ஒவ்வொரு டீம் இவர் தலையிடால் உடனே போட்டாச்சு பாருங்க ட்ரெய்லர் வந்திருக்குது, அவர் கால்டால் அவர் பார்க்கிற இதை போட்டு கொடல்டால், இப்படி நிறைய பேர் இருக்கிற. இல்ல என்ன நடக்குது தெரியுமா? நல்ல விலகிப்போம் வாலிப புள்ளைகள். நான் ஆரம்பத்துல சொன்ன, நான் உங்களோட மட்டத்துல இறங்கி பேசுறேன்னு உங்களுக்கு விளங்கு. என்ன நடக்கு தெரியுமா? இந்த படத்தை நீங்க ட்ரெய்லரா உங்களோட எஃபில அப்லோட் பண்ணீங்க, ஒரு பாட்டை அப்லோட் பண்ணீங்க, அத அவன் பார்த்துட்டு அடே படம் ரிலீஸ் ஆகும் இல்லையா, அவன் பேசி செலவழிச்சு அந்த ஹராத்தை பார்க்கிறான். முழு பாவமும் அத்தாலு அலல் ஷர்ரி ஃபஹுவ கஃபாயிலி. நீங்க வீட்டுல இருப்பீங்க, உங்களுக்கு வந்து சேரும். அல்லாஹ் பாதுகாப்பு. தேவையானா இது? அது மாத்திரமல்ல, ஒரு பாட்டை அப்லோட் பண்ணீங்க, அரை குறை நிர்வாணமா ஒரு பொம்பளை ஆடுறான், இதை பார்த்து இவன் நாளைக்கு பேச வீட்டுல தூங்குறான். தூங்க போல இவனுக்கு அவளை நினைவு வருது, தேவையில்லாத எண்ணம், ஹராமான சிந்தனை, அப்படியே அவன் யோசிக்கிறான். இது கம்மனா நடக்குதா இல்லையா? மனுஷன் நடக்கும், இல்லைன்னா அவன் மூளையில மெஷின் அர்த்தம். இளந்தாரி பிள்ளைகளுக்கு இது நடக்கும். பார்த்துட்டு வந்து இவன் தூங்க போல ஹாஹான்னு யோசிப்பாரு. இவனுக்கு அந்த அது ரிமைண்ட் ஆகும். இப்ப அந்த எண்ணத்துல தூங்குவாரு, இச்சையோட தூங்குவாரு. முழு பாவமும் அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லரை அப்லோட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரியாம இருக்கும் அந்த பாவம் செயின் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும். மௌத்தா போற வரைக்கும் அந்த பாவம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். நாங்க ஒரு புள்ளை உண்டு, ஒரு வாலிப புள்ளையில ஒரு ஒரு தூஷண ஒரு செயல்ல ஈடுபட்ட புள்ளை ஒன்று எடுத்தோம். எடுத்து விசாரிச்ச நேரம், ஏ அப்பா நீ இப்படி கெட்டு பேசுகிறாய், அவருக்கு கெட்ட நடத்த நடக்கிறத விட்டுக்கொள்ளாது. ஏ அப்பா நீ இப்படி பேசுகிறாய், என்ன உன்னோட லைஃப் இப்படி ஆச்சு? அந்த பாய்ஸ் என்ன வார்த்தை, நான் ஸ்கூலுக்கு போன காலத்துல நான் ஸ்கூலுக்கு போற காலத்துல எங்கட சொந்தக்கார வீட்டுல பேச தூங்குவோம், அங்க எங்கட மச்சான் உண்டு எனக்கு தேவை இல்லாத வீடியோ ஒன்று போட்டு காட்டினாரு.
அன்னையில இருந்து எனக்கு ஆசை வந்துச்சு, நானும் தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சேன். அது அப்படியே ஏனே கெட்ட வழியை கொண்டு போயிருச்சு. இப்ப முடிவு என்ன தெரியுமா? அன்றைக்கு ஒரே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணினவன் இன்றைக்கு ஒரு விபச்சாரியை உருவாக்கி வச்சுட்டான். அவரு என்ன செய்ய மாட்டார். இவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்துக்கும் அவனுக்கு பங்கு போய் கொண்டிருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பான். இதுதான் பயங்கரமான கட்டம் ராஜா, பயங்கரமான கட்டம். எஃபில அப்லோட் பண்ற பண்ற உளவியல் ரீதியான ஒரு மென்டல் எஃபெக்ட் ஒன்று என்ன தெரியுமா? நான் ஒன்ன போடுவேன், எங்கேயோ பூனை ஒன்று சென்டம் சரி போட்ட சரி எவனாவது இப்படி காட்டுவான், ஆஹா எனக்கு நல்ல லைக் வந்துருச்சு, ஒருத்தன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி காட்டினதுக்கு இவருக்கு உளவியல் ரீதியா ஒரு சந்தோஷம், மோட்டிவேஷன் வருதாம். இவர் இன்னும் அப்லோட் பண்ணுவாராம். எப்படி இருக்கு இன்னைக்கு உளவியல் எங்களுக்கு நடக்குதா இல்லையா? நாங்க சொல்றோம் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜிய நீங்க ஹராத்த அப்லோட் பண்ணி அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கேயோ போறவன் செய்யற பாவத்துக்கு நீங்க காரணமா சுண்டலி பொந்துல பூதையிலானதுக்கு சொலவை கெட்டி பூந்துச்சான். நாங்க செய்யற பாவமே ராஜா தௌபா செஞ்சு கொள்ளலாம் வைக்கிறோம். இதுல ஊரா விட்டா அந்த பாவத்தை நாங்க சுமக்கணுமா? எஃபில அப்லோட் பண்ணுவீங்க, யாரு பார்த்தேன்னு உங்களுக்கு தெரியாது. அவன் ஷேர் பண்ணி அவன் ஷேர் பண்ணி ஆயிரக்கணக்கான ஷேர், ஆயிரக்கணக்கான பாவம் உங்களுக்கு வந்து இறங்கினால் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குமா நாளைக்கு? அல்லாஹ் பாதுகாக்கும். இதுக்குதான் நாங்க சொல்றோம், எஃபிய பாவீங்க, நீங்க இந்த நல்ல விஷயத்துக்கு மட்டும் பாவீங்க.